அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து மரகத பச்சைக்கல் வந்து வச்ச வெள்ளி மோதிரம் வந்து நம்ம ஸ்ரீதர் சார் சப்ஸ்கிரைபர் மதுரையிலேருந்து நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காரு. ஒரிஜினல் மரகத பச்சைக்கல் வச்ச வெள்ளி மோதிரம் வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தாரு. சைஸ் சொல்லிட்டாரு, ரிங்கோட சைஸ் சொல்லிட்டாரு. இப்போ அவருக்காக நம்ம ஏற்பாடு ரெடி பண்ணியிருக்கோம், மேக் பண்ணியிருக்கோம். தங்க வேலை செய்கிற ஆசைகளை வச்சு செஞ்சுருக்கோம். ஃபினிஷிங் பாருங்கள். அவர் வந்து மாடல்ஸ் கேட்டிருந்தாரு. வெள்ளி மோதிர மாடல்ஸ் எல்லாம் அனுப்பியிருந்தோம். அதில் வந்து அவருக்கு இந்த மாடல் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதுனால இந்த மாடல் நாங்கள் செஞ்சு இப்போ ரெடி பண்ணியிருக்கோங்க. ஒரிஜினல் மரகத பச்சைக்கல் வச்ச மோதிரம். இந்த மாதிரி உங்களுக்கும் உங்கள் ராசிக்கு என்ன கல் வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா வெள்ளி மோதிரத்தில் வச்சு நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். தங்கமும் செஞ்சு கொடுக்குறோம். உங்களுக்கு வெள்ளியில் வேணாலும் வெள்ளியில் வாங்கிக்கோங்க, தங்கத்தில் வேணாலும் நம்மக்கிட்ட தங்கத்தை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சைஸ் கம்பல்சரி நீங்கள் சொல்லிவிடுங்க, என்ன சைஸ் ரிங் சைஸ் எனக்கு சொல்லிவிடுங்க. உங்களுக்கு எந்த கல் வேணுமோ அந்த கல் வச்சு நாங்கள் அழகாக செஞ்சு கொடுத்துறோம். ஒரிஜினல் மட்டும் தான் செய்கிறோம். டூப்ளிகேட் வந்து நார்மல் குவாலிட்டியில் இருக்கிறது வந்து நாங்கள் செய்கிறது இல்லைங்க. எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி கல்லுங்களை வச்சு தான் தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அவர் நாலு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் போட்ட வீடியோவை பார்த்துட்டு எனக்கு அதே மாதிரி வேணும்னு கேட்டதுனால அதே ஃபினிஷிங்கில் கீழே ஓப்பன் வச்சு நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள், ஓப்பன் இருக்குது. இந்த ஓப்பன் இருந்தது அப்படின்னா சன்லைட் வந்து நம்ம படுறப்ப இதோட நிழல் வந்து நம்ம உடம்புல படுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஃபினிஷிங்கில் நாங்கள் செஞ்சுருக்கோம். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா, இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மென்ஷன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக் சொல்லுங்கள். உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக் சொல்லிவிட்டு எங்கள் மொபைல் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் இந்த மோதிரம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. எங்கள் மொபைல் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக் மென்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்கை எங்கள் ரிஜிஸ்டரில் என்ட்ரி பண்ணி ஸ்பெஷல் ஆஃபர் எல்லாமே டெய்லியும் ஸ்டேட்டஸில் நீங்கள் பார்க்கலாம். தமிழ்நாட்டில், ஆந்திராவில், கேரளாவில், கர்நாடகாவில் எந்த இடத்துல இருந்தாலுமே நீங்கள் டெய்லி ஸ்டேட்டஸ் பார்க்கலாம். ஸ்டேட்டஸ் பார்க்குறப்ப நாங்கள் ஆஃபர்ஸ் வந்து யூடியூப் சப்ஸ்கிரைபருக்காக போட்டுட்ருக்கோம். அந்த ஆஃபரை உங்களுக்கு எப்போ தேவைனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நன்றிங்க. Thank you. மோதிரம் எப்படி இருந்தது கமெண்ட்டில் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிவிடுங்க. Thank you Sridhar sir. Thank you.